வணக்கம். காவிரி தென்றல் உங்களை அழைக்கின்றது. இங்கே ஒரு பூங்காவில் நீங்கள் பார்ப்பது ஒரு காதல் கிளிகள். கிளி ஜோடியை தான் நாம் இரண்டும் கொஞ்சுவதை பார்க்கிறோம். பறவை இனங்களில் பொதுவாக கிளிகள் மற்றும் காக்கை இனங்கள் சேருவதை கூடுவதை பார்க்க முடியாது. கிளிகள் காதலிப்பது, சேருவது, ஒன்றை ஒன்று கொஞ்சுவது, முத்தம் கொடுப்பது மிகவும் அரிய காட்சி. காவேரிக்கரை கவிஞர் லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் என்று பாடல் எழுதியிருக்கிறார். அதேபோல் காரைக்குடி கவிஞர் கண்ணதாசன் பச்சைக்கிளி முத்துச்சரம் என்று கிளியை வைத்து பாடல் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் கிளிகளின் காதலை தான் நாம் பார்க்க முடியாது. இங்கே இரண்டு கிளிகள் ஒன்றை ஒன்று கொஞ்சுகின்றன, கூடி தழுவுகின்றன. இது ஒரு அரிய காட்சி. மயிலாடுதுறையில் ஒரு பூங்காவில் மாலை நடைபயிற்சிக்கு வந்த பொழுது நான் எடுத்தது. அந்த பறவைகளுக்கு நான் பதிவு செய்வதை கண்டு கொண்டன, உடனே பறந்து விட்டன. கிளிகளுக்கு அப்படி ஒரு கூச்ச சுபாவம். கிளிகள் மற்றும் காக்கையின் காதல் தெய்வீக காதல். அதனால் தான் நாம் பார்க்க முடிவதில்லை. இரண்டு கிளிகளும் கால்ஷீட் நேரம் முடிந்து விட்டதால் பறந்து விட்டன. காவேரி கரை தென்றல் பதிவிற்காக அன்புடன் இமான். மீண்டும் சந்திப்போம்.